அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய உம்மத்துக்காக ஒவ்வொரு தொழுகையிலையும் அவங்க கேட்ட துவா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அல்லாஹ்வுடைய தூதரான தன் கணவர்கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனக்காக அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, யா அல்லாஹ், ஆயிஷாவை மன்னித்து விடு, அவர்கள் முன் செய்த பாவத்தையும் பின் செய்த பாவத்தையும் இன்னும் அவர்கள் மறைத்து செய்ததையும் இன்னும் வெளிப்படையாக செய்ததையும் என எல்லா பாவங்களையும் மன்னித்து விடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த துவாவை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னுடைய கணவரோட மடியில் சாயிறாங்க. இதை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் கேட்குறாங்க, ஆயிஷாவே, இந்த துவா உன்னை மகிழ்ச்சி அடைய செஞ்சுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் அல்லாஹ்வுடைய தூதரே, என் பாவத்துக்காக என்னோட ஹபீப் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேடும்போது எப்படி நான் சந்தோஷப்படாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஆயிஷாவே, உனக்கு தெரியுமா, வல்லாஹி இந்த பிரார்த்தனையை தான் நான் ஒவ்வொரு தொழுகையிலையும் என் உம்மத்துக்காக கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த ஒரு நிகழ்வின் மூலியமாக அல்லாஹுடைய தூதருக்கும் இன்னும் அவங்களுடைய மனைவிக்கும் உள்ள அன்பு என்ன அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் அவங்க ஒவ்வொரு தொழுகையிலையும் தன்னுடைய உம்மத்துக்காக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வின் தூதருடைய இந்த துவாவின் பொருட்டு நம்முடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து இன்னும் அவர்களுடன் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.